Hi, வணக்கம். Welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் வத்தல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் வத்தலை நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம், குழம்பு கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். நான் கீரி கத்திரிக்காய் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பெரிய சைஸ் கத்திரிக்காயை எடுத்திருக்கேன். இதில் வந்து ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. நல்ல பெரிய பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் கூட பரவாயில்லை. ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துட்டிங்க அப்படின்னா வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா ரொம்ப குட்டியாக சுருங்கிடும். அதனால கொஞ்சம் பெரிய கத்திரிக்காயை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எங்கள் அம்மாலாம் இந்த கத்திரிக்காய் வத்தல் போடுறப்ப அமுக்கு வத்தல்னு சொல்லிட்டு முழு கத்திரிக்காயவே போடுவாங்க. சில டைம் பூச்சி இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் கட் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம கத்திரிக்காய் வேக வைக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா சூடாகும் பாருங்கள். கொஞ்சம் ஆவி வர மாதிரி இருக்கும்ல, அந்த டைமில் நம்ம கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த கத்திரிக்காய் வேகட்டும். இடையில ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமா இடையில எடுத்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும் கத்திரிக்காய். உங்கள் சைடில் எந்த விதமான கத்திரிக்காய் கிடைக்குதோ அந்த கத்திரிக்காயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. ரொம்ப குழைவாக வெந்துடக்கூடாது, கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். கத்திரிக்காயில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சாச்சு. நான் இந்த மாதிரி பிளேட்லேயே அப்படி வெயிலில் காய வைக்க போகிறேன். துணியில் வந்து நம்ம விரித்து காய வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. நல்ல வெயிலாக இருந்தது அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். ஸோ இது நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா வத்தல் வந்து கிறிஸ்பி ஆகும் பாருங்கள். அந்த வரைக்கும் காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வத்தல் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. எப்பயுமே வத்தல் காயும் பொழுது வெயிலில் நல்லா கிறிஸ்பியாக இருக்க மாதிரி எடுத்திங்கன்னா தான் ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம வச்சு பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம சூடாக இருக்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இதை சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா புளிக்குழம்பு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். வெறும் கத்திரிக்காய் வத்தல் போட்டு, இல்லைன்னா ஏதாவது பயிர்களோட தட்டாம் பயிர் அதோடலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். சீசன் டைமில் இந்த மாதிரி கத்திரிக்காய் வத்தல் செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நல்ல மொறுமொறுப்பான கத்திரிக்காய் வத்தல் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சாச்சு. நீங்களும் இந்த வத்தலை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.